இது வந்து vijay அவர்களுடைய நிகழ்ச்சியில் அவர்களுடைய ரசிகர்கள் பண்ண வந்து ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் விஷயங்களால அப்படிங்கிறாங்க. திமுக வேணும்னே அந்த இடத்துல பவர் கட் பண்ணிருக்காங்க. ஆல்ரெடி கரூர்ன்றது ஒரு சின்ன ஊரு, அந்த இடத்துல அவ்வளவு பெரிய கூட்டம் கூடினதே பெரிய பிரச்சனை. அதுல பவர் கட் வேற பண்ணி ஒரு பெரிய கயோசை கிரியேட் பண்ணி இப்ப டிராமா பண்ணிட்டு இருக்காங்க திமுக. திமுக அது பண்ணக்கூடிய ஆள் தான். இலங்கை தமிழர்களை வந்து கொடூரமா கொன்னுட்டு அதுக்கப்புறம் இப்ப அவங்களுக்காகவே பார்லிமெண்ட்ல பேசக்கூடிய ஆட்கள் அப்படின்ற பட்சத்துல அவங்க வந்து இந்த மாதிரி பிணம் விழுந்தால்தான் அரசியல் செய்ய முடியும் திமுகவால் அப்படின்னு நான் சொல்லல, ஜெயலலிதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. சோ பண்ணக்கூடிய ஆட்கள் தான். பட் நான் இதெல்லாம் தாண்டி ஒரு கேள்வி கேட்கிறேன், மக்களுக்கு என்ன அப்படி ஒரு அப்சஷன்? அப்சஷன் என்ன இன்டர்நெட்ல சர்ச் பண்ணி பாருங்க. நடிகர்கள் மேல நாம ஒரு வெறியா இருக்கும், ஒரு மூர்க்கத்தனம், ஒரு பைத்தியக்காரத்தனம். இப்பதான் புஷ்பா நிகழ்ச்சியில ஒரு அம்மாவும் குழந்தை இறந்து போனாங்க, புஷ்பா பட நிகழ்ச்சியில. இன்னைக்கு இதுல குழந்தைங்களை எதுக்கு சார் கூட்டு போறீங்க? நீங்க வெறி பிடிச்சாலே இங்க பைத்தியம் முடிச்ச மாதிரி குழந்தைங்களை அந்த நிகழ்ச்சி கூட்டு போற அவசியம் என்ன? ஏன் வீட்டுல உட்காந்து பார்த்தா தெரியாதா? உங்களுக்கு புரியுதா? நம்மள நடிகர்கள் மேல ஒரு பைத்தியமாக்கி வச்சிருக்காங்க. இதை செஞ்சதும் திமுக தான். இப்ப கூட கல்வியில் முதலிடம் tamilnaduன்னு ஒரு நிகழ்ச்சி, அதுவே பொய், ஓகேங்களா? இன்னைக்கு ஸ்கூல் வந்து போதை மருந்து கிடைக்கிற அளவுக்கு கேவலமான நிலைமையில இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வந்து பொன் குழந்தைங்க வந்து சரக்கு அடிச்சுட்டு வீடியோ போடுற லெவலுக்கு ஆயிடுச்சு. ஒரு கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணப்பட்ட ஒரு பப்ளிக் செக்டரால காசு வாங்கக்கூடிய ஒரு ஸ்கூல், ஓகேங்களா? அந்த ஸ்கூல்ல பிரின்சிபலும் கரஸ்பாண்டன்ட் லேடியும் ஒரு +2 பொண்ணுக்கு டூர் போகும்போது சரக்குத்தி கொடுத்துருக்காங்கன்னு கேஸ் ஆயிருக்கு. எவ்வளவு அசிங்கம் இது, ஒரு மைனர் பொண்ணுக்கு சரக்குத்தி கொடுத்துருக்காங்கன்னு. அப்படிப்பட்ட நிலைமை. 14 வயசு பையன் ஒரு வாத்தியார கத்தியால குத்துறான் தமிழ்நாட்டுல. இதுல கல்வியில் முதலிடம் tamilnadu. சரி, ஒரு பொய் பரப்புரை, அதுலயாவது ஒரு டாக்டரேட் இல்ல ஒரு PhD தானே வந்து கல்வி பத்தி பேசணும். வந்தவங்க எல்லாம் இயக்குநர்கள். ஏன் இவங்களால ஒரு பொய் சொல்ற டாக்டரேட் இவங்க பக்கம் தான் இருக்காங்களே, கூட்டு வர முடியாதா? PhD கூட்டு வர முடியாதா? ஏன்னா நடிகர்கள் மேல நம்ம பைத்தியமா இருக்கணுங்கிறது எங்க டிசிஷன். அதனால தானே கல்வித்துறையோட அமைச்சர் யாரு சார்? அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. யாரு? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய நடிகர் சங்க நடிகர் ரசிகர் மன்ற தலைவர். ஏன் வேற கல்வியாளரே இல்லையா திமுக? சோ இப்படி நடிகர்கள் மேல நம்மள அப்சசிவா வச்சு வச்சு தான் திமுக ஒரு அப்சஷன் இருக்கு. என்ன பண்ணணும்? பணம் சம்பாதிக்கணும், பைத்தியம் அவங்க பணம் சம்பாதிக்கிறதுல, ஓட்டு வாங்கணும், அதுல பைத்தியம். சோ அந்த அப்சஷன் அவங்க ஜெயிக்கணும்னா நம்மள சினிமா மேல அப்சசிவா வச்சுக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காகத்தான் எல்லாத்துலயும் நடிகர்களை முன்னிறுத்திட்டே இருக்காங்க. இன்னைக்கு இருக்கிற எதிர்கட்சியெல்லாம் விட்டுட்டு vijay பத்தி தான் எல்லா சேனலும் பேசுது. திமுக சப்போர்ட் பண்ற சேனல்ஸ் முதற்கொண்டு. ஏன்? ஏன்னா நீங்க நடிகர்கள் மேல பைத்தியமா இருக்கணும். முதல்ல நடிகர்களை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு கொஞ்சமாச்சும் படிச்சவங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. இதுதான் கடைசி இன்சிடென்டா இருக்கணும். என்னைக்காவது முழிச்சுக்கோங்க.